அனைவருக்கும் பெஸ்ட் லேண்ட் சக்தியின் அன்பு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்காக தான் வீடியோஸ்லாம் போடுறேன். வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, பிடிக்கலனாலும் சரி, இடம் வந்து பாருங்கள். உங்களுக்கு மனசு திருப்தியாக சந்தோஷமாக இடம் வாங்குங்க. அருமையான ஒரு Cmda approved இடம் தான் இந்த இடம். ரெட்ஹில்ஸ்லேருந்து ஒரு 4.5 கிலோமீட்டரில் வரக்கூடிய ஒரு நல்ல இடம். ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச பிளாட் புக் பண்ணி அழகாக ஒரு வீடை கட்டுங்க. ஆனால் இது வந்து இப்போதைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பிளாட்ஸு எல்லாமே சேல் ஆயிடுச்சு. அடுத்த எக்ஸ்டென்ஷனும் வரப்போகுது. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, லொக்கேஷன் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இடமா இருக்கும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 750 ஸ்கொயர் ஃபீட் ஒன்று இருக்குது, 800 ஸ்கொயர் ஃபீட் ஒன்று இருக்குது. 750 ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 24 அடி ரோட்டில் வர்றதுனால அது 1500 ரூவா ரேட்டுங்க. அது 11,25,000 வரும். மீதி பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் 30 அடி ரோடு, ஃபுல்லாக வீடுகள் தாங்க. ஃபுல்லாக வீடுகள்லாம் பக்காவாக அழகாக இருக்கும். பொல்யூஷன் இல்லாத ஒரு நல்ல இடமா இந்த இடம் இருக்கும். காற்று செம்ம ஃப்ரீயாக, மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாமே சென்னையிலேருந்து வந்தவங்க தான் அழகாக வீடு கட்டிட்டாங்க. நீங்களும் வந்து அழகாக வீடு கட்டலாம். இதில் வந்து 800 ஸ்கொயர் ஃபீட் 1550 ரூபா ரேட் வருதுங்க. இதில் வந்து 2100 ஸ்கொயர் ஃபீட் ஒன்று இருக்குங்க. 2400 ஸ்கொயர் ஃபீட் ஒன்று இருக்குது. 3000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. எல்லாமே பெரிய பிளாட்டாக தான் இருக்குது. 30 ஃபீட் ரோடு தான், 30 அடி ரோடு தான். வீடு கட்டினாலும் ரொம்ப அழகாக அம்சமாக சூப்பராக இருக்கும். அடுத்த எக்ஸ்டென்ஷன் அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த மரம்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு அடுத்து தாண்டினாலே வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம், நெமிலிச்சேரி போகிற பைபாஸ் ரோடு. அதனால் அடுத்த எக்ஸ்டென்ஷனுக்கு அப்புறம் மெயின் ரோடே வந்துடுங்க. அடுத்த லேஅவுட் போடும்போது உங்களுக்கு வழி பார்த்தீங்கன்னா வண்டலூர் பைபாஸ் ரோட்லேருந்தே வரா மாதிரி தான் இருக்கும். இப்போதைக்கு உள்ளே இருக்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த ரேட்டுங்க. இதே பைபாஸ் ரோடு ஜாயிண்ட் ஆயிடுச்சுன்னா இதனுடைய மதிப்பு 3000 ரூபாய்க்கு மேலே வரும். நீங்கள் வாங்கி வைக்கிறவங்களுக்கும் நல்ல லாபகரமாக இருக்கும். இன்னும் 2 இயர்ஸில் பாருங்கள், வேறு லெவலில் போயிடும் இந்த இடம். நிறைய பெரிய ஏரியா. ஏன்னா அடுத்தடுத்து எக்ஸ்டென்ஷன் பண்ண பண்ண இது நிறைய பிளாட்ஸ் வரும், நிறைய வீடுகள் வரும். சென்னையிலேருந்து வர மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச இடமா அருமையாக இருக்கிறதுனால எல்லோரும் பார்த்தோன்னே புக் பண்ணிடுறாங்க. நீங்களும் வாங்குங்க. இருக்கிறது 750 ஸ்கொயர் ஃபீட் ஒரே பிளாட்டுங்க, 11,25,000. 800 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பிளாட் இருக்குங்க. பெரிய பிளாட்டாக 2100 ஸ்கொயர் ஃபீட்டு, 3000 ஸ்கொயர் ஃபீட்டு, ஒரு கிரவுண்டு ஒன்று, ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. நார்த் ஈஸ்ட் கார்னர். அது கார்னர் கிடையாது, இந்த சைடும் ரோடு அந்த சைடும் ரோடாக இருக்கும். நார்த் ஃபேஸிங்கில் நீங்கள் வாசல் வைக்கலாம், ஈஸ்ட் ஃபேஸிங்லேயும் கடையும் வாசலும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வர பிளாட்டுன்றதுனால உங்களுக்கு வந்து அந்த யூஸ்ஃபுல் நல்லாயிருக்கும்.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும் இந்த இடத்த வந்து பார்த்தா. நீங்கள் இடம் வாங்கலைன்னா கூட ஒரு வாட்டி வந்து போட்டு பாருங்கள். பார்த்தீங்கன்னா மன திருப்தியோடு இந்த இடத்த வாங்குவீங்க, அழகாக வீடு கட்டுவீங்க. மன மகிழ்ச்சியோட ஒரு ராஜ வாழ்க்கை இந்த இடத்துல நீங்கள் வாழக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். தண்ணிக்காகவே இங்கே வந்தாங்க. பொல்யூஷன் சுத்தமாக கிடையாதுங்க. தண்ணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 30 ஃபீட்லேயே உங்களுக்கு வந்து 30 அடியிலேயே தண்ணி வந்துடும். நல்லா சுவையான குடிநீர் உள்ள இடம் இது. Direct sale, no commission, no brokerage. Company ஆள் தான் நான். நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணால் ரெட்ஹில்ஸ்லேருந்து நானே கூப்பிட்டு போயிடுவேன். ரெட்ஹில்ஸ்லேருந்து ரொம்ப பக்கம். நீங்கள் சென்னையிலேருந்து வரவங்களுக்கு வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம் பைபாஸ் ரோடும் பக்கமாக இருக்கும். ஆவடியிலேருந்து வரலாம். எல்லா வசதிகளையும் வசதியான ஒரு நல்ல இடம்னா இந்த இடத்த தான் சொல்லணும். பிளாட் குறைஞ்சிச்சிங்க. உங்கள் லைஃப் ஸ்டைல் மாறக்கூடிய நல்ல இடம்.